Madhu Aalaya Ula சேனலில் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநாங்கூர் கருடசேவை. ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசைக்கு மறுநாள் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகில் உள்ள திருநாங்கூரில் இந்த பதிவில் கருடசேவை எப்படி நடைபெறுகிறது என்றும், கருடசேவை பார்ப்பதினால் என்னென்ன பயன்கள் என்றும், அதன் சிறப்புகள் என்ன என்றும் பார்ப்போம். பதினோரு கருடசேவை என்பது பெருமாள் கருட வாகனத்தில் நாங்கூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பதினோரு திவ்ய தேசங்களிலிருந்து கருட வாகனத்தில் புறப்பட்டு ஒரு கோயிலில் ஒன்றாக காட்சி தருவது. நாங்கூரில் உள்ள மணிமாட கோயில் என்னும் நாராயண பெருமாள் கோயிலில் கருட சேவை விழா நடைபெறுகிறது. இந்த கருட சேவையில் திருநாங்கூர் மணிமாட கோயில் ஸ்ரீ நாராயண பெருமாள், திருநாங்கூர் அரியமே விண்ணகரம் ஸ்ரீ குடமாடு கூத்தர், திருநாங்கூர் ஸ்ரீ செம்பொனரங்கர், திருநாங்கூர் திருத்தற்றி அம்பலம் ஸ்ரீ பள்ளிகொண்ட பெருமாள், அண்ணன் பெருமா கோயில் திருவெள்ளக்குளம் ஸ்ரீ அன்னபெருமா, திருநாங்கூர் வன் புருஷோத்தமம் ஸ்ரீ புருஷோத்தம பெருமாள், திருமேனிக்கூடம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், திருநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் ஸ்ரீ வைகுந்தநாத பெருமாள், திருநாங்கூர் திருத்தேவனார் தொகை ஸ்ரீ மாதவ பெருமாள், திருப்பார்த்தம்பள்ளி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள், திருக்காவாலம்பாடி ஸ்ரீ கோபாலன் பெருமாள் ஆகிய பதினோரு பெருமாள்களும் தை அமாவாசையன்று மறுநாள் அந்தந்த கோயிலிருந்து புறப்பட்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல் பந்தலில் எழுந்தருளி திருநகரியிலிருந்து எழுந்தருளிய திருமங்கை ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்படுகிறது. அன்று மாலை பதினோரு திவ்ய தேசத்து பெருமாள்களுக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டு பதினோரு பெருமாள்களும் கருட வாகனத்தில் இரவு பத்து மணிக்கு மேல் வீதியுலா புறப்படும். வீதியுலா முடிந்து பந்தலில் இரவு மூன்று மணி அளவில் ஒரே நேரத்தில் பதினோரு பெருமாளுக்கும் தீபாராதனை நிகழ்கிறது. மறுநாள் காலை அந்தந்த பெருமாள்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு கருட வாகனத்தில் செல்வார்கள். திருநாங்கூர் கருட சேவை நிகழ்வதற்கான தல வரலாற்றை காண்போம். முற்காலத்தில் பிரமனுக்கு ஐந்து தலைகள் இருந்தன. அதனால் சிவனுக்கு இணையாக தன்னையும் கருதி ஆணவம் கொண்டார் பிரம்மன். இதனால் பிரம்மனது ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்தார் சிவபெருமான். இதனால் சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. அந்த தோஷம் நீக்குவதற்காக திருக்கோகர்ணம் என்ற தலத்தில் திருமாலை நோக்கி தவம் செய்தார் சிவபெருமான். அவர் முன்பாக தோன்றிய திருமால் பலாசவனத்தில் உள்ள திருநாங்கூர் சென்று பதினோரு ருத்திர தோற்றம் கொண்டு அஸ்வமேத யாகம் செய்யும்படி கூறினார். அதன்படியே இத்தலம் வந்த சிவபெருமான் பதினோரு ருத்திர தோற்றம் கொண்டு யாகம் செய்தார். அந்த யாகம் நிறைவுறும் நேரத்தில் நாராயணர் பிரணவ விமானத்தில் தோன்றி சிவபெருமான் தோஷத்தை போக்கினார். பதினோரு ருத்ர தோற்றத்தை பதினோரு பெருமாளாக காட்சியளித்தனர். அப்படி பெருமாள் கொண்ட பதினோரு கோலங்களை திருநாங்கூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பதினோரு திவ்ய தேசங்களாக அமைந்திருப்பதாக தல வரலாறு குறிப்பிடுகிறது. திருமால் பத்மாவதியை திருமணம் செய்வதற்காக திருப்பதியில் சீனிவாசனாக அருள் புரிந்தார். வைகுண்டத்தில் இருந்ததைப் போலவே திருப்பதியிலும் இருக்க ஆசைப்பட்டார் திருமால். அதனை அறிந்த கருட பகவான் வைகுண்டத்தில் இருந்த ஏழு மலைகளையும் பெயர்த்து வந்து திருப்பதியில் வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து திருமால் சீனிவாசனாக அமர்ந்தார். தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிய கருட பகவானை பெரிய திருவடி என்ற சிறப்புக்கு சொந்தக்காரர் ஆக்கினார் திருமால். இதனை நிறைவுறுத்தும் விதமாக திருப்பதியில் கருட சேவை நிகழ்கிறது. அதே போலவே திருநாங்கூரில் தை அமாவாசை மறுநாள் பதினோரு கருட சேவையும், கும்பகோண சித்திரை அட்சய திருதியை அன்று பதி பனிரெண்டு கருட சேவையும், தஞ்சாவூர் வெண்ணாற்றங்கரையில் வைகாசி அல்லது ஆனி மாதத்தில் இருபத்தி நாலு கருட சேவையும், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் கருட சேவையும் நடைபெறுகிறது. இந்த திருநாங்கூர் கருட சேவையில் பதினோரு திவ்ய தேசத்து பெருமாளையும் ஒரே இடத்தில் தரிசிக்கும் பெரும் பேறு கிடைக்கும். தை அமாவாசை மறுநாள் நிகழ்ந்த கருட சேவை நிகழ்வில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது ஐதீகம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியிலிருந்து பதினோரு கிலோமீட்டரில் இந்த கருட சேவை நிகழும் திருநாங்கூர் மணிமாட கோயில் உள்ளது. டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப் லிங்க் உள்ளது. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.